வாத்து மடையன் வந்தானே, வாத்து மடையன் வந்தானே, தங்க வாத்து வாங்கி. வாத்து மடையன் வந்தானே, தங்க வாத்து தரையிலே தத்தி தத்தி நடந்ததே, தாவி குதித்து துள்ளி திரிந்து கொத்தி கொத்தி தின்னதே, கொத்தி கொத்தி தின்னதால் வயிறு பெருத்து போச்சுதே, வயிறு பெருத்து போனதால் முட்டை ஒன்று போட்டுச்சே, தங்க முட்டை ஒன்று போட்டுச்சே, முட்டை ஒன்று போட்டதால் விற்க எடுத்து போனானே, கத்து கத்தா கொடுத்தானே, கடைக்காரன் கத்து கத்தா கொடுத்தானே, கத்து கத்தா கொடுத்ததால விற்று விற்று பொழைச்சானே, விற்று விற்று பொழைச்சதால கனவு ஒன்று கண்டானே, கனவு ஒன்று கண்டதால திட்டம் ஒன்று போட்டானே, கணக்கில்லா முட்டை எடுக்க திட்டம் ஒன்று போட்டானே, திட்டம் ஒன்று போட்டதால் கத்தி ஒன்று எடுத்தானே, கத்தி ஒன்று எடுத்ததால் வாத்தை மடக்கி பிடித்தானே, வாத்தை மடக்கி பிடித்ததால் வயிற்றை கிழித்து எடுத்தானே, வயிற்றை கிழித்து எடுத்ததால் வாத்து செத்து போச்சுதே, வாத்து செத்து போனதால் வ தவித்து தவித்து போனானே, பேராசைப்பட்டோமே பெருநட்டம் அடைந்தோம் என்று விம்மி விம்மி அழுதானே, விம்மி விம்மி அழுதானே.